இன்று பல பேர் வந்து பாலிசி எடுக்கும் பொழுது என்னென்ன விஷயங்களெல்லாம் சொல்லி பாலிசி எடுக்கிறாங்க அப்படின்றத இந்த காணொலியில் பாருங்கள். ஸோ பல பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும் பொழுது அவங்களுடைய தேவைகள் என்னென்ன இருக்குன்றதை உங்களுக்கு இதில் தெளிவாக சொல்கிறேன். ஸோ எனக்கு என்னுடைய உடன் பிறந்தவர்கள் விபத்தில் சிக்கி இருந்தால் பாலிசி தொடர்பாக கேட்குறாங்க. அதான் அன்றைக்கி ஒரு நாள் நைட்டில் நான் வந்து ப ப படுத்திருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு பதினொன்னே முக்கால் இருக்கும். சார், என் தம்பி வந்து இந்த மாதிரி ஒரு விபத்தில் ஆக்சிடெண்ட்டில் மருத்துவமனையில் இருக்கான், அவனுக்கு பாலிசி போட முடியுமான்னு கேட்குறாங்க. ஸோ அப்படி எந்த ஒரு இஷ்யூவும் இம்மீடியட்டாக என்ன செய்ய முடியாது, பலன் கொடுக்காது. ஒருவேளை பாலிசி எடுத்திருந்தால் கிடைக்கும். பட் அடிபட்டு அந்த நேரத்தில் ஒரு பாலிசி போட என்ன செய்ய முடியாது, நிறுவனம் எதுவும் ஒத்துழைக்காது. ஸோ அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் காலையில் பாலிசி எடுத்திருக்கீங்க, ஒரு அரை மணி நேரத்தில் வெளியே வரும்போது ஒரு நிகழ்வு நடக்குது, அது ஆக்சிடெண்ட் ஆகுது அப்படின்னா பாலிசி கவரேஜ் ஆகும். ஆஸ்பத்திரியில் இருந்துக்கிட்டே பாலிசி எடுக்க முடியுமானா அது எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ எனது அம்மா மருத்துவமனையில் இருக்கிறார்கள், அறுவை சிகிச்சைக்கு உங்களது திட்டம் உதவுமான்னு கேட்குறாங்க. ஸோ மருத்துவமனையில் இருந்துக்கிட்டே நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா காப்பீடு திட்டத்தை பற்றி அப்போ தான் யோசிக்கிறாங்க. ஏன்னா டாக்டர்லாம் கேட்குறாங்க, தம்பி இதுக்கு வந்து இவ்வளோ செலவாகுதுப்பா, காப்பீடு திட்டம் வச்சுருக்கீங்களா, காப்பீடு திட்டம் வச்சுருக்கீங்களா, காப்பீடு திட்டம் வச்சுருக்கீங்களான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்க, ரீல்ஸை போய் பார்க்குறீங்க, இல்லை அந்த நேரம் மருத்துவ காப்பீடு திட்டம், ஹெல்த் இன்சூரன்ஸு, star health இப்படின்னு போட்டு நீங்கள் சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு அப்போ என்னுடைய நம்பரும் உங்களுக்கு என்ன செய்யும், கிடைக்கும். இந்த மாதிரி எனக்கு என்ன செய்யுது கிடைச்சனால இந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மருத்துவமனையில் இருந்துக்கிட்டே உங்கள் அந்த திட்டம் அப்போ உதவாது, அதற்கு முன்கூட்டியே நீங்கள் பாலிசி எடுத்துருக்கணும். எனது அப்பாவிற்கு ஆஞ்சியோகிராம் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், உங்களுக்கு உங்கள் பாலிசி எடுத்தால் பலன் கிடைக்குமா? ஸோ எப்போ ஒரு ஐம்பத்தி மூணு வயசில் அப்பா போய் டெஸ்ட் பண்ணுறாரு. சார் உங்களுக்கு ரெண்டு பிளாக் இருக்கிற மாதிரி இருக்குது, உங்களுக்கு ஆஞ்சியோகிராம் பண்ணணுன்றாங்க அப்படின்றாங்க. அதுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா செலவாகும். ஸோ அப்போ உடனே என்ன செய்கிறாங்க, காப்பீடு திட்டம் எடுக்கலாமா அப்படின்னு யோசித்து அப்பையும் அந்த மாதிரி விஷயங்களை செய்ய பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் கிட்னியில் கல் இருக்குது சார், அறுவை சிகிச்சை செய்யணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு, பாலிசி எடுக்கலாமா சார்னு கேட்குறாங்க. என் அம்மாவிற்கு அடிக்கடி மூட்டு வலியாக இருக்குது சார், பாலிசி போட்டோம்னா ஒரு மூணு மாதத்தில் அறுவை சிகிச்சை செய்ய முடியுமான்னு கேட்குறாங்க. ஸோ அதற்கு உங்கள் பாலிசி உதவுமான்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம் சார், அடிக்கடி என் வீட்டுக்காரர் மட்டும்தான் உடம்பு சரியில்லாமல் போகிறாரு, அவருக்கு பாலிசி மட்டும் போடுறீங்களா சார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பாலிசின்றது தனிப்பட்ட ஒரு நபருக்கும் கொடுக்கலாம், குடும்பமாகவும் கொடுக்கலாம். முக்கியமாக யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு பாலிசி என்ன செய்யணும், கொடுக்கணும். மெயினாக வந்து ஒரு அப்பா அம்மா ரெண்டு பேருமே பாலிசி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா குழந்தைகள் எக்காரணத்தை கொண்டும் அதிகப்படியாக போச்சுன்னா குழந்தைகள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விபத்துகள் நடக்கும். ஆனால் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு விபத்துகள் சிக்குவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவங்களுக்கு ஒரு ஹெல்த் பாலிசி கண்டிப்பாக அவசியம். பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெரியவங்கள் முக்கியமாக பாலிசி எடுங்க. ஏன்னா இப்போ சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு கூட பத்தாயிரம் இருபதாயிரத்தோட முடிஞ்சிடும். பெரியவங்கள் உங்களுக்கு அந்த மாதிரி இல்லை. ஸோ அதிகப்படியான செலவுகள் உங்களுக்கு தான் வருது. அதனால காப்பீடு திட்டம் அம்மா அப்பா இருவருமே பதினெட்டு வயதுக்கு மேலே நிரம்பி உள்ளவர்கள் காப்பீடு திட்டத்தை எடுத்து கண்டிப்பாக ப ஏன்னா அவ குழந்தைகளுக்கு பெரிய ப்ரீமியம் இருக்காது. பட் இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேர் முக்கியம். நீங்கள் ரெண்டு பேர் காப்பீடு திட்டத்தில் இருந்தால் தான் உங்களுடைய சேமிப்பை நீங்கள் என்ன செய்ய முடியும், பாதுகாக்க முடியும். அதே மாதிரி குளிர்காலத்தில் நிறைய பேருக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. அதில் வந்து மூக்கில் வந்து சதை வளர்ந்துருக்கு சார், அதுக்கு வந்து அறுவை சிகிச்சை பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. சில பேர் வந்து கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணலாமா, கர்ப்பப்பை ப்ராப்ளமாக இருக்குது சார், அதுக்கு பாலிசி எடுக்கலாமான்னு கேட்குறாங்க. சார் எனக்கு மூளை மாதிரி இருக்குது, அடிக்கடி வெளியே போக மாட்டேங்குது, ஸோ அதில் கொஞ்சம் ப்ளீடிங் வர மாதிரி இருக்குது, அறுவை சிகிச்சை செய்யணும், அதுக்கு பாலிசி எடுக்கலாமான்னு கேட்குறாங்க. எல்லாத்துக்குமே பாலிசி உதவும். ஸோ இந்த மாதிரி இந்த மூட்டு அறுவை சிகிச்சைகள் மூலம், கர்ப்பப்பை ரிலேட்டடாக, கிட்னி ரிலேட்டடாக, இந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் வெயிட்டிங் பீரியட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் நோய் வருவதற்கு முன்னாடி வந்து என்ன செய்யணும், பாலிசி எடுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது வந்துருச்சு அப்படின்னா அதை நீங்கள் காமிச்சிட்டு பாலிசி எடுக்கணும். அப்போ தான் அது வந்து மூணு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி கிடைக்கும். ஓகேயா? அதனால் இவ்வளவு விஷயங்கள் வந்து மருத்துவ காப்பீடு திட்டத்தில் இருக்குது. எதையும் மிகவும் எளிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஒவ்வொன்றுமே மிக முக்கியமான விஷயங்கள். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நான் நல்லா இருக்கேன், இப்போ ஒன்றும் எனக்கு அவசியம் கிடையாது, அப்புறம் வரும்போது பா எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. வரும்போது எடுக்கலான்ற போது அந்த பாலிசி உங்களுக்கு என்ன செய்யாது, இம்மீடியட்டாக உதவாது அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா எண்ணெய்களுமே உங்களுடைய இதய வாழ்வில் எங்கேயாவது ஒரு அடைப்பை ஏற்படுத்துவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஓடி ஆடி உழைத்து வேர்வை மூலியமாக கொழுப்பை கரைக்கவே முடியலை. உங்கள் உடம்புலேருந்து வேர்வையும் வெளியே வர மாட்டேங்குது, கொழுப்பையும் கரைக்க முடியலை. அப்போ இந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன செய்யும், பிளாக்கை ஏற்படுத்தும். ஸோ அது ஆன்ஜியோ முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பலருக்கு என்ன செய்யுது, வருது அந்த ப்ராப்ளம். அதுவும் முதல் அட்டாக்காக வந்துச்சுன்னா சில சில பேர் அதிலிருந்து தப்பிக்கவே முடியாத சூழ்நிலை இருக்குது. அதுக்கு நம்ம ஒரு வீடியோவும் போட்டிருக்கு, இந்த மாத்திரைகளை சாப்பிடுங்கன்னு. அது அது மட்டுமே பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு அதுக்கு அடுத்தபடியாக சிகிச்சை பெறணும். அந்த சிகிச்சைக்கு கண்டிப்பாக இது என்ன செய்யும், உங்களுக்கு உதவும். ஸோ மருத்துவ காப்பீடு திட்டம் இல்லாமல் யாரும் இருக்காதீங்க. முடிஞ்சு ஏன்னா உங்களுடைய முதல் சேமிப்பு வந்து எதுவாக இருக்கணும்னா ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுங்க. ஏன்னா நாளைக்கு நம்ம இல்லைன்னா குடும்பம் எப்படி பயணிக்கும் அப்படின்றத பாருங்கள். இருபத்தஞ்சி லட்சம் ஐம்பது லட்சம் எடுத்து வச்சா தான் அந்த இருபத்தஞ்சி லட்சத்தை ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் மாதம் இருபத்தஞ்சாயிரம் உங்களுக்கு என்ன கிடைக்கும், மாதம் மாதம் வருமானம் கிடைக்கும், உழைக்காமல் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வேலைகளை பார்த்து நம்ம என்ன செய்யலாம், அடிஷ்னல் இன்கம்மை ரெடி பண்ண முடியும். So term insurance first. Secondary முதல்ல செய்ய வேண்டியது, உங்கள் அதிகப்படியான பணம் எங்கே செலவாகும் அப்படின்னா மெடிக்கல் இன்சூரன்ஸில் தான் செலவாகும். எனவே மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்க தயங்காதீர்கள். மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படின்னு நீங்கள் வந்துட்டீங்கன்னா நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் ஆலோசனை வழங்கி எந்த பாலிசி உங்களுக்கு உதவும், எந்த பாலிசி எடுத்தால் உங்களுக்கு நல்லது, இல்லை உங்கள் வருமானம் எவ்வளவு, அதுக்கு என்ன பாலிசி நீங்கள் எடுத்தால் உங்களுக்கு பலன் கிடைக்கும், எல்லா விஷயத்தையுமே சிறந்த முறையில் சொல்லி உங்களுக்கு பாலிசியில் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். ஸோ கண்டிப்பாக தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுக்கான மருத்துவ காப்பீடு திட்டத்தை வரும் நிதியாண்டிலிருந்து எடுப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ இல்லை பாலிசி தொடர்பான ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலோ தொடர்பு கொள்ளுங்கள். ஏற்கனவே நீங்கள் பாலிசி எடுத்திருந்தாலும் உங்கள் பாலிசியை வந்து பூஸ்டப் பண்ணி பாலிசி எடுக்கணும், இன்னும் எனக்கு கவரேஜ் பத்தாது, அடிஷ்னல் ஏதாவது பாலிசி குறைஞ்ச ப்ரீமியத்தில் எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் எங்களால் எடுத்து கொடுக்க முடியும். ஸோ தொடர்பு கொண்டு பேசினா எல்லா விஷயங்களும் உங்களுக்காக செஞ்சு கொடுக்குறேன். Thank you.